அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அமாவாசையில் ஒரு ரகசியம் இருக்குது, பௌர்ணமியில் ஒரு ரகசியம் இருக்குது. அமாவாசையில் வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு ரகசியம் இருக்குது அப்படின்னா, மறைமுக எதிரியை வந்து வீழ்த்துவதற்கும் நேர்முக எதிரியை வீழ்த்துவதற்கும் அமாவாசை நாள் வந்து சிறப்பானது. நமக்கு மறைமுகமாக ஏதாவது ஒரு எதிரி இருக்கலாம், நேர்முகமாகவே ஒரு எதிரி இருக்கலாம். இவங்களெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா முனையரிசியை கிள்ளுற மாதிரி கிள்ளி விட்டுரும். மனித உலகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா கண்முன்னே ஒரு தெரிந்து ஒரு தவறை செய்கிறான், கண்முன்னே தெரிஞ்சு ஒரு தவறை செய்கிறான். அப்போ அந்த கண்முன்னே தெரிஞ்சு ஒரு தவறை செய்கின்றவன் என்ன சொல்கிறான்னா அதற்கு சட்டத்தை வந்து என்ன சொல்கிறான்னா பயன்படுத்துகிறான். சட்டம். அப்போ சட்டம் வந்து என்ன சொன்னான்னா வந்து சில விஷயங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது, மனிதாபிமானத்துக்கு சாதகமாக இல்லை. அப்போ மனிதாபிமானத்திற்கு சாதகம் இல்லாத மனிதன் அவனுடைய உடைமையை இழக்கிறான். ஆனால் சட்டம் அதுக்கு என்ன செய்து ஓகே சொல்லுது. இதை மாதிரி வந்து சட்டம் போட்டவன் எவனே தெரியல. இப்போ இவங்களையெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து தண்டிப்பதற்கு வழி இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக தண்டிக்கும், இயற்கை தண்டிக்கும். மனிதன் வந்து எப்பயுமே என்ன சொன்னான்னா வந்து சுயநலவாதி, தன்னுடைய சுயநலத்திற்காக சட்டத்தை கூட திருத்துவான். ஆனால் இயற்கை என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சம் உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் முறையான திதிகளில் வைத்தீர்கள் என்று சொன்னால் பந்தாடிரும். 3 மாதம்தான் நான் இப்போ சொல்ல போகிற விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய பொருளுடைமையாக பொருளாக இருக்கலாம் அல்லது உயிராக இருக்கலாம். ஒரு சில பேர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காதல் என்று சொல்லக்கூடிய ஒரு போர்வையில் குழந்தைகளை மயக்குதல் என்று சொல்லக்கூடிய ஒரு வீழ்த்துதெல்லாம் பண்ணி அதை வந்து என்ன செய்வான்னா வந்து சட்டத்தின் பிடியில் கொண்டு போய் என்ன செய்வான்னு தெரியுமா, ஜெயிச்சிருவான். அப்போ நம்ம வந்து அந்த சட்டத்தை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஒரு அவமானத்தோடு நடைபிணமாகவே இருக்கணும். ஏன் நம்ம நடைபிணமாக இருக்கணும்?
அப்போ இதை அழிப்பதற்கு வந்து ஒரு வழி இல்லையா அப்படின்னா 100% நம்ம சொன்ன முன்னோர்கள் சொன்ன ஒரு வழிமுறை இருக்கிறது. அதை வந்து என்ன சொன்னாங்கன்னா, யார் ஒருவர் செஞ்சீர்கள் என்று சொன்னால் அப்படியே அறுத்து எரிஞ்சிடும். அமாவாசைக்கு அவ்வளோ பவர் உண்டு. இதை நாங்களாம் செஞ்சு பார்த்து பெரிய வெற்றிகள் அடைஞ்சிருக்கோம். ஆனால் எல்லா காலமும் சில நேரங்களில் சில விஷயங்களை செய்ய முடியாது. மனிதன் வந்து என்ன டெய்லி பிரியாணி சாப்பிட முடியுமா? ஆசைப்பட்ட நேரம் சாப்பிடலாம். செய்ய வேண்டிய காலம் வரும்போது வந்து செய்தோம் என்று சொன்னால் அது கரெக்டான மாதங்களில் செய்யணும். கரெக்டான மாதங்களில் செய்யணும். அந்த கரெக்டான மாதங்களில் செய்யும்போது எப்பயுமே விருச்சிக மாத அமாவாசை பெரிய பெரிய வந்து என்ன சொன்னான்னா, எதிரிக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு கடப்பாறையை வந்து என்ன சொன்னால் உள்ளே இறக்குனா எப்படி இருக்கும், அந்தளவுக்கு வலிமையாக வந்து வேலை செய்யும். ஏன்னா கார்த்திகை அமாவாசை, அங்கே விருச்சிகம் தேள், அங்கே தேள் இருக்குது, தேள் அந்த இடத்துல இருக்கிற நட்சத்திரத்தோடைய தன்மைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் 100% வேலை செய்யும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு அமாவாசையும் உங்களுடைய மறைமுக எதிரிகள், உங்களுக்கு துரோகம் பண்ணவன், இவனெல்லாம் நம்ம தட்டி கேட்க முடியாது. ஒரு குரு பேசமாக வந்து என்ன சொன்னோன்னா பெரிய பந்தா பண்ணி, அதாவது சட்டத்தை வந்து அதாவது வந்து ஒரு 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 நியாயத்தை மதிக்காமல் ஒரு 10 பேர் சேர்ந்துட்டு ஒரே குரூப்பில் உள்ள 10 பேர் சேர்ந்துட்டு அதை வந்து என்ன சொல்கிறான்னா எதிர்த்து ஒரு குரூப்பாகவே போவோம். பஞ்சாயத்து பேசும்போது அங்கே குரூப்பாக இருப்பான். இருந்து வந்து என்ன சொன்னால் ஆள் பலத்தை காட்டி வந்து என்ன சொன்னான்னா நியாயத்தை உடைச்சி பிறரை மூக்க இருக்கிற வேலையெல்லாம் இன்னும் நிறைய பேர் செஞ்சிட்ருக்கான். சில பேர் என்ன சொன்னான்னா குடும்பத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து நல்லா இருக்கிற குடும்பத்தில் வந்து தீ கொண்டு வைக்கிறது. இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி எங்காவது இருக்குது? இதான் இப்போ அமாவாசை. அமாவாசை என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பயங்கரமான நாள் தான். முன்னோர்களிடம் நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்தை செய்யணும். ஒரு நல்ல சாதம் வாங்க. சாதம்னா வீட்டிலெல்லாம் செய்ய வேண்டாம். நீங்கள் வந்து கடையிலே சாதம் வாங்கி உங்கள் கையால் அதில் வந்து என்ன சொன்னான்னா அவங்க கொடுக்கக்கூடிய இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா அந்த இலையில் நல்லா நீட்டாக பார்சலாக வாங்கி இலையில் என்னென்ன கொடுக்குறாங்களோ, சாம்பார் கொடுப்பான், ரசம் கொடுப்பான், மோர் வேண்டான்ருங்க, கூட்டு பொரியெல்லாம் கொடுக்கும். அதை ஒன்றா நல்லா பிணைங்க.
ஒன்றா நல்லா பிணையணும். பிணைஞ்சி வந்து என்ன சொன்னேன்னா அந்த இலையில நல்லா இன்னொரு எக்ஸ்ட்ரா இலை வாங்கி ஒரு காட்டுப்பகுதியில் ஏதாவது வந்து மரங்கள் அந்த இடத்துல ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்கணும். அந்த இதில் போய் நல்லா வந்து என்ன சொன்னோன்னா சாதத்தை நல்லா பிணைஞ்சி வச்சு போகும்போதே 3 டம்ளர் வாங்கிட்டு போங்க. 3 டம்ளர் பிளாஸ்டிக் டம்ளர் வாங்கிட்டு போங்க. அந்த டம்ளரில் வந்து என்ன சொன்னோன்னா கருப்பு நிற புவண்டா இருக்குது பார்த்தீங்களா, அந்த புவண்டாவை நல்லா 3 இதை ஊற்றுங்க. அந்த இலையை விரித்து வைங்க. எந்த டைரக்ஷன் பார்த்து வச்சாலும் பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் வந்து என்ன சொன்னால் தெற்க வார்த்தை வைக்கிறது நல்லது, மேற்க வார்த்தை வச்சிங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா நல்லது. ஏன்னா தெற்கும் மேற்கும் தான் விவகாரமான திசைகள். அதில் சாதத்தை நல்லா பரப்பி, பிணைஞ்ச சாதத்தை நல்லா பரப்பி அந்த சாதத்து மேலே 3 கிளாஸ். இந்த 3 கிளாஸ் என்பது 3 முன்னோர்கள், நம்ம 3 முன்னோர்கள். அதில் சம அளவு அந்த கருப்பு போண்டா இதை ஊற்றுங்க. அந்த சாதத்திற்கு மேலே வந்து என்ன சொன்னால் 3 இனிப்பு. இதெல்லாம் முதல்ல ரெடி பண்ணிட்டு போயிடணும். போயிட்டு வந்து என்ன சொல்லலான்னா சூடம் வந்து ஒரு டப்பா முன்னாடி வச்சு நிமிஷம் கொடுத்துட்டு நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீர்களோ அதை சொல்லி சாமி கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு பேசாமல் என்ன செய்யும், திரும்பி பார்க்காம பேசாமல் வந்துருங்க. அது என்ன செய்யும்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய மன உளைச்சலை தூண்டி விட்டவன், நம்முடைய குடும்பத்திற்கு பொருளாதார ரீதியாக பிரச்சனை இழுத்து விட்டவன், வெட்டித்தனமாக கோர்ட்டு கேஸு இழுத்து விட்டவன், வெட்டித்தனமாக இந்த குடும்பத்தில் வந்து குழந்தைகளை வந்து என்ன சொல்லலாம்னா லவ் மேட்ருக்கு எஃபெக்டை அடிமையாக்கி அதில் ஒரு குரூப்பாக சேர்ந்து வந்து என்ன சொன்னான்னா செயல்படுத்தினவன். நீங்கள் என்ன, அதாவது உங்களுடைய மனதுக்கு தோணிய உங்களை இம்சைப்படுத்திய மறைமுகமாக எவன் இம்சப்படுத்தினாலும் அமாவாசையை கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு சாதம் தான், ஒரு போண்டா பாட்டில், 3 கிளாஸு, 3 இனிப்பு, ஒரு டப்பா சூடம் வச்சு நல்லா சாமி கும்பிட்டுட்டு முன்னோர்களை நினைச்சு சாமி கும்பிட்டு வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. நீங்கள் இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக என்ன சொன்னால் அமாவாசை என்ன செய்யும்னா மறைமுகமான சத்துருக்களை துவைச்சி எடுத்துரும். சில பேர் செத்தே போயிருக்கு. எல்லாம் உண்மைதான். இன்னும் வந்து இதை விட ரகசியத்தின் ரகசியம் இருக்குது. சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா எல்லாருமே வந்து என்ன செஞ்சிருவான் தெரியுமா? சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் வந்து என்ன சொன்னான்னா, என் வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நாய் காணாங்கிறதுக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது. போய் நாய் காணோம் அப்படிங்கிறது கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா அவன் செய்ய என்னையா வேறு எங்களுக்கு வேலையே இல்லையா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சின்ன கடுகு விஷயத்துக்கு பூரா இதை போய் செய்ய ஆரம்பிச்சிருவான். அந்த இன்னொரு விஷயத்தை சொன்னோம்னா படு கர்மாவை வந்து நல்லா பட்ட அனுபவி, படு கர்மாவை நல்லா பட்ட அனுபவி. அனுபவிச்சுட்டு உன்னால் முடியல, சட்டத்துக்கு கட்டுப்படுத்த முடியல, இறைவன்ட்ட போய் இந்த நேரம் கும்பிட்டேன் அவரும் வந்து என்னன்னு கேட்கலைன்னா அமாவாசையை பிடிச்சிரும்.
அந்த ஒரு சுத்து அமாவாசை வரணும். இடையில எனக்கு காரியம் நடந்து போச்சு, நான் வந்து என்ன சொன்னேன்னா செய்ய மாட்டேங்கக்கூடாது. இந்த கார்த்திகை மாதம் அமாவாசையில் செஞ்சிட்டோம்னா அடுத்த கார்த்திகை வருகின்ற வரைக்கும் பரிபூரணத்தை ஒரு சுத்து சுத்திரணும். சுத்தும் போது அதற்குள் என்ன நடக்கும் என்று சொன்னால், நீ என்ன காரியத்தில் தோற்று போய் விடுவோமோ, என்ன நடக்குமோ என்று சொல்லக்கூடிய உன்னுடைய மனம் சஞ்சலம் அடைந்தது உன்னுடைய முன்னோர்களுக்கு கண்டிப்பாக காது கேட்கும். எந்த ரூபத்தில் போய் நானும் அந்த காரியத்தில் எவனெவன் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறானோ அவனுடைய அத்தனை பேருடைய கருவையும் இது அறுக்கும். இது நாங்களாம் செஞ்சு பார்த்த ஒரு ரகசியம். நிறைய பேருக்கு சொல்லியிருக்கோம், சொல்லி செஞ்சுருக்காங்க, செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் காலத்தால் என்ன செய்வான் நம்ம ஆளுங்க, 2 நாள் வந்து கரெக்டாக செஞ்சிருவான். 3வது நாள் என்ன செய்வான் தெரியுமா? சரி விடு பார்த்துக்கலாம் அப்படிம்பா. ஒரு பிரச்சனையை ஆரம்பித்தால் அந்த மறு புள்ளி வர்ற வரை இணையணும், ரெண்டாவது புள்ளி இணைஞ்சிடணும். அந்த 12 அமாவாசைகள் எவன் ஒருவன் கரெக்டாக செய்கிறான், நான் ஊருக்கு போயிடுவேன், அங்கே போயிடுவேன், இங்கே போயிடுவேன்னா அதை செய்யாதீங்க. வச்சு கரெக்டாக செய்தீர்கள் என்று சொன்னால் அமாவாசையில் செய்யக்கூடிய ஒரு நம்மளுடைய கௌரவ பிரச்சனையானாலும் சரி, நம்மளை இக்கட்டான சூழ்நிலைக்கு கொண்டு போனவனாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அது ஒரு தனிமயமான இடமா இருக்கணும். அதிகமாக ஆள் நடமாட்டம் இல்லாத இருக்கணும். இதை போய் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு செஞ்சுட்டு சோடத்தை பொறுத்து விட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை வந்து தீர்ந்து அடுத்த 12வது அமாவாசைக்குள்ளே அது கிளியர் ஆயிடும். இது சத்தியமான உண்மை. அதனால் எல்லோரும் பரிசித்து பாருங்கள். தேவைப்பட்டால் செய்யுங்க. தேவையே இல்லாத ஒன்றுக்கு சும்மா போய் என்ன சொன்னாலும் செய்யாதீங்க. அது நமக்கு தேவையில்லாதது. அதனால் தேவைப்பட்டால் செய்யுங்க. கண்டிப்பாக இதற்கு வந்து ஒரு பரிபூரண வெற்றி உண்டு. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம். முன்னோர்கள் வந்து இதை இப்படி 3 கிளாஸு சாதம், 3 கிளாஸில் வந்து அந்த கருப்பு கலரு, அதுக்கு முன்னாடி 3 இனிப்பு, ஒரு சூடம், ஒரு டப்பா சூடம் வாங்கி அப்படியே பொருத்தி விடணும். முன்னாடி வச்சு பொருத்தி விட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்கள். அது கண்டிப்பாக நடக்கும். அமாவாசைக்கு அவ்வளோ பவர் உண்டு. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிட அரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.